அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தோட்ட மலர்கள் பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்காங்கன்னு சொல்லி. இது நம்ம தோட்டத்தின் ஒரு பகுதி பூக்கள் தாங்க, எல்லா பூக்களும் கிடையாது. அதே மாதிரி இவ்வளோ பூக்கள் கொடுக்குற நம்ம செடிக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னு உங்களுக்கும் தெரியணும் இல்லைங்க. எல்லாருக்குமே செடினாலே அலாதி பிரியந்தான். அதே மாதிரி எல்லாருக்குமே பூக்கள் காயெல்லாம் நம்ம தோட்டத்தில் காய்க்கணுன்றதுல ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. என்னால் முடிஞ்ச சில டிப்ஸை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், அதையே உங்களுக்கும் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து மழைக்கால பராமரிப்பு முடிஞ்சாச்சு. இப்போ பனிக்காலம் வந்தாச்சு. பனிக்காலத்தில் வந்து நம்ம இலையுதிர் காலம்னு சொல்லுவாங்க. இலைகள்லாம் உதிர்ந்துடும் செடிகளில், பழுப்பு நிறமும் ஒரு இலைங்களுக்கு மேலே புள்ளி புள்ளியாக வரத வர சீசன் இது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பழுத்த இலைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மண்ணை வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி எடுத்துடணும். எல்லாத்தையும் கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு ஒரே உரம் போதுங்க இந்த சீசனுக்கு, சாம்பல் உரம் தாங்க. அது நம்ம ஈரத்தன்மையை வந்து தக்க வைக்கும், அது இழுத்துரும். நம்ம பனிக்காலத்தில் நம்ம தண்ணி நிறைய விடக்கூடாதுங்க. ரெண்டாவது டிப்ஸு, தண்ணி ஏன்னா ஆல்ரெடி பனி பெய்கிறதுனால தண்ணி வந்து அதுவே நிறையா வரும். நம்ம தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது. மூணாவது பூச்சியெல்லாம் வரும். பனிக்காலத்தில் வந்து பூச்செல்லாம் வரும். நம்ம பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து neem oil neem oil neem இலையை நல்ல தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு, சுட சுட கொதிக்க வச்சு ஆற வச்சு நம்ம வந்து செடிகள் வேர்லேயும் போடலாங்க, மேலேயும் போடலாங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த சாம்பல் நான் வீட்லேயே தயாரிச்சிடுவேங்க. தேங்காய் மட்டை, நமக்கு என்னென்ன விஜிட்ட இது வேஸ்டெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் நான் பண்ணிவிடுவேன். தேங்காய் ஓடு எல்லாத்தையும் சரி பண்ணி நான் போட்டுருவேங்க. இந்த மாதிரி அடி உரங்களும் கொடுத்துட்டு மேலாவும் நம்ம போடணும். மேலாக போடும்பொழுது நம்ம அந்த பூச்சி தாக்குதல் எறும்பெல்லாம் அவ்வளோ வராதுங்க. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இது பனிக்காலத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி வேப்பிலை போடும்பொழுது அந்த பூச்சி தொல்லையும் இருக்காது. காய வச்சும் போடலாம், வேப்பிலை பச்சையாகவும் போடலாம். நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சும் வந்து நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி பாருங்கள், சின்ன சின்ன கருப்பு கருப்பாக வந்திருக்கு. அது என்னென்னா முருங்கைக்கீரையில் கம்பளி பூச்சி இருந்ததுங்க. அதில் இருந்த முட்டைகள் வந்து நம்ம செடிக்கு வந்தாச்சு, செம்பருத்தி செடிகளுக்கு. அதனால் இப்போ நான் என்ன இதுக்கு தீர்வு கொடுத்துருக்கேன்னா, மருந்து எதுவுமே போட போகிறது இல்லைங்க. எல்லா இலையும் ரிமூவ் பண்ணிட போகிறேன்.
ஏன்னா நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணிவிட்டு மருந்து அடித்தா அடிக்கிறத விட நம்ம இலைகளுக்கு எடுக்கும் பொழுது
இலைகளை எடுத்த உடனேயே நமக்கு வந்து செடிகளுக்கு இன்னும் ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கும். இந்த பூச்சி தாக்குதலும் பரவாமல் நம்ம காக்க முடியும். அதனால் இலையை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதே தாங்க பண்ண போகிறேன். கொஞ்சம் சாம்பலும் கீழ் உரமாகவும் மேல் உரமாகவும் கொடுக்க போகிறேங்க. இந்த செடி வளர்ச்சி வந்தோன்னே பார்க்கலாம் வாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.